அப்பதான் அவங்களுக்கு இன்னொரு உண்மை புரிஞ்சது, எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சு போகல, இருக்கிற கொஞ்சம் மரங்களும் முந்நூறு வயதை கடந்த முதிர்ந்த மரங்கள் தான் இருக்குது. There were no young trees, இளம் கன்றுகள் கிடையாது, இளம் நாத்து கிடையாது, எல்லாம் வயசான மரம் தான் இருக்குது. அது வந்து சாதாரண மரம் கிடையாது, நம்ம ஆலமரம் மாதிரி பெரிய மரம் அது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சது, ஏதோ காரணத்துக்காக இந்த மரம் அழிந்து வருகிறது. புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே மரத்தை காப்பாற்றணும். என்ன பண்ணாங்க? இருக்கிற மரத்துல இருந்து பழத்தை எடுத்து விதையை எடுத்து நர்சரி போட்டு புதிய நாற்றுகள் உற்பத்தி பண்ணி அந்த மரத்தை காப்பாற்றணும். இதற்கான முயற்சியை வந்து அவங்க எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது தான் அந்த அறிவியலாளர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் கிடைக்குது, ஃப்ரஸ்ட்ரேஷன். என்ன முயற்சி பண்ணாலும் ஒரு விதை கூட முளைக்கல. நவீன நர்சரி டெக்னாலஜி எல்லாத்தையும் கொண்டு வராங்க, ஒரு விதை கூட முளைக்கல. அந்த ஏமாற்றத்தில் தான் அவங்களுக்கு ஒரு கேள்வி எழுது. என்ன கேள்வினா, தானாகவும் முளைக்கல, நாம முயற்சி பண்ணாலும் முளைக்கலைன்னா முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் எப்படி முளைச்சது?
டோடோன்ற ஒரு பறவை அதை சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு.
கரெக்ட், கை தட்டுங்க. இந்த கேள்விக்கு கிடைத்த பதில் தான் ஒரு பறவையினுடைய வரலாறு. அந்த தீவுல ஒரு பறவை இருந்துச்சு. அந்த பறவையினுடைய பேர் டோடோ. கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டோடோ எப்படின்னு கேட்டால், நம்ம கோழி மாதிரி வாத்து மாதிரி டெரஸ்ட்ரியல் பேர்டு அப்படின்னா தரைவாழ் பறவை, பறக்காது ரொம்ப, ஆனால் உருவம் ரொம்ப பெருசு, அதனுடைய அழகு பீக் ரொம்ப பெருசாக இருக்கும், கூட்டமாக வாழும். இந்த கல்வேரியா மரத்தினுடைய பழம் கொய்யாப்பழம் மாதிரி இருக்கும், அந்த பெருசு இருக்கும். ஆனால் அதனுடைய அவுட்டர் சர்ஃபேஸ் வந்து ஹார்டாக இருக்கும், ஓடு மாதிரி இருக்கும். மரத்தில் இருக்கும்போது எந்த பறவையும் அதை சாப்பிட முடியாது. அது கனிந்து கீழே விழுந்தா வாய் அகலமான டோடோக்கள் மட்டும் விரும்பி சாப்பிடும். டோடோ சாப்பிட்டு அதனுடைய டைஜஸ்டிவ் பார்ட்டில் செரிமான பகுதியில் ஊறி டிராப்பிங்ஸில் வெளிவரும்போது மட்டும்தான் அந்த விதைகள் முளைக்கும் தன்மை பெற்றிருக்கின்றன. ஏன்னா அது ஹாட் சீட், தானாக முளைக்காது. நூற்றுக்கணக்கில் மரம் இருந்துச்சு, ஆயிரக்கணக்கில் பறவை இருந்துச்சு. பழம் கீழே வரும், பறவை சாப்பிடும், எச்சத்தில் விதை வரும், புதிய நாற்று முளைக்கும், ஒரு அழகான இயற்கை இருந்துச்சு. எப்போ பிரச்சனை வந்துச்சுன்னா, நமக்கு பிரிட்டிஷ்காரர்கள் வந்தது போலவே அங்கே டச்சு பீப்புள் போனாங்க. முத முதல்ல அந்த தீவுக்கு போகிறாங்க. அது வரைக்கும் அந்த பறவைக்கு எதிரியே கிடையாது, ப்ரிடேட்டரே கிடையாது. அவங்க போய் அப்படி இறங்கினோன்னா கூட்டமாக இந்த பறவைகள் போயிட்டு யாரோ நம்ம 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 ஊருக்கு விருந்தாளிகள் வந்திருக்குன்னா போயிட்டு அப்படியே கூட்டமாக போய் நின்றுச்சு. பறவைகள் விருந்தாளிகள் வந்ததாக நினச்சி போய் நின்றுச்சு. பெரிய பறவை கூட்டமாக நின்றதை பார்த்தோன்னா அவங்க வாயில எச்சு ஊறிடுச்சு, விருந்தே வந்துட்டு தான் நினச்சிட்டாங்க.
அவங்க அந்த பறவையை வேட்டையாட ஆரம்பித்தார்கள். அவங்க காலடி வச்ச அறுபது வருஷத்தில் மொரீசியஸ் தீவில் ஒரு டோடோ பறவை கூட இல்லாமல் முற்றிலும் அழிக்கப்பட்டது. டோடோ பிகம் எக்ஸ்டிங்க்ட். அறிவியல் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. எக்ஸ்டிங்க்ட் அப்படின்னா அழிந்து போனதுன்னு அர்த்தம். அந்த பறவை முற்றிலும் அழிந்து போச்சு. அப்படி ஒரு பறவை இருந்தது, அழிந்து போனதுன்னு அந்த மக்களுக்கு தெரியும். முந்நூறு வருஷம் கழிச்சு நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் தான் கண்டுபிடிச்சாங்க, பறவையோடு சேர்ந்து ஒரு மரமும் அழிந்து வருவதை கண்டுபிடிச்சாங்க. அப்பதான் அறிவியலாளர்கள் ஒரு கேள்வி எழுந்துச்சு, காடுகளில் உள்ள மரங்களுக்கும் பறவைகளுக்குமான உறவு என்ன? மரம் அழிந்தாலும் ஆபத்து, பறவை அழிந்தாலும் ஆபத்து. நம்ம வயக்காட்டிலேயும் மேட்டாங்காட்டிலேயும் வளர்ந்துருக்கிற வேப்ப மரத்தையெல்லாம் நம்ம நட்டு வைக்கல, குயில் நட்டு வச்சது, காக்கா நட்டு வச்சது. அந்த விதை தான் உயிர்த்தன்மை அதிகம். அப்படின்னா பறவைகள் இல்லை என்றால் காட்டில் பல மரங்கள் முளைக்காது. பறவைகளை பற்றி இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு உயிரினமும் இங்கு முக்கியம். யானைகளை பற்றி டாக்டர் சொன்னார். அவ்வளோ யானை இல்லைன்னா காட்டில் சில மரங்கள் முளைக்காது. யானை சாப்பிட்டு செரிமானமாக இருக்க நாற்பதுலேருந்து எழுபது மணி நேரம் ஆகும். அந்த லாங் டைஜஷனில் ஊறி அதனுடைய சாணத்தில் வெளிவந்தால் மட்டும்தான் சில மரங்கள் முளைக்கும். யானை விதைகளில் மட்டும் முந்நூறு வகையான தாவரத்தின் விதைகள் பரப்பப்படுவதாக ஆப்பிரிக்காவில் ஒரு ஆய்வு சொல்லுது. அப்படின்னா ஒவ்வொரு உயிரை காப்பாற்றுவோம் என்று சொல்வதும், அந்த உயிர் மீது ஐயோ அந்த நான்லாம் பெரிய மனுஷன், நாங்கள்லாம் மனிதர்கள் பெரிய ஆட்கள், அதை கா அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உயிர்கள் என் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதில் தான் வந்து இப்போ விருதுநகர், நீங்கள் விருதுநகருக்கு தண்ணி எங்கேருந்து வருது?
அர்ஜுனா அர்ஜுனா ரிவர்
ஆ, அர்ஜுனா ரிவர், அந்த தண்ணி தான் கிடைக்குதா உங்களுக்கு?
குண்டாறு வைப்பாறு.
தாமிரபரணி தண்ணி விருதுநகருக்கு வந்துருச்சு இப்போ, சரியா? கோயில்பட்டிக்கு எங்கேருந்து தண்ணி வருது? தாமிரபரணி. உங்கள் மாவட்டத்துக்கெல்லாம் தாமிர தாமிரபரணி உங்கள் உங்கள் ஊரில் ஓடுதா? எங்கேருந்தோ தண்ணி வருது. நான் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்காரங்க கொஞ்சம் பெரும்பட்டுக்கும், சுவை மிகுந்த சிறுவாணி தண்ணீர், நல்ல கிளைமேட் அப்படிமா. சுவை மிகுந்த சிறுவாணி சிறுவாணி தண்ணி நாங்கள் குடிக்கிறோம். ஆனால் சிறுவாணி தண்ணி எங்களுடையது கிடையாது. எங்களூரில் நொய்யல் என்கிற ஆறு இருந்தது. அதை பற்றிய வரலாறை வந்து இங்கே ஒரு ஆய்வாளர் இருக்கார், எழுத்தாளர் பாருங்க இருக்கார், அதை பற்றிய ஒரு நூலே எழுதியிருக்கார். இந்த நொய்யல், இந்த மண்ணின் வரலாறு, ரெண்டாயிரம் வருட வரலாறு நொய்யலுக்கு ஆதாரம் இருக்குது. ரோமானியர்கள் இங்கே வந்ததுக்கான வரலாறு தான் அதை எழுதியிருக்காரு. இன்னைக்கு செத்து போனாரா கிடக்குது. இந்த தண்ணியை கெடுத்துட்டு இங்கே இருக்க குளங்களையெல்லாம் கெடுத்துட்டு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற சிறு வர்ற சிறுவாணி தண்ணியை நாங்கள் குடிக்கிறோம், எங்கள் தண்ணின்னு சொல்லிக்கிறோம். அறுபது எழுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற பவானி தண்ணியை எங்கே குடிக்கிறோம், எங்கே இருந்துன்னு சொல்கிறோம். சொல்லலாம். ஆனால் நமக்கு மட்டுமில்லை, உங்கள் நீங்கள் கோயில்பட்டி, நான் கோயம்புத்தூர் மட்டுமல்ல, சென்னையில் குடிக்கிற கிருஷ்ணா தண்ணீர், சென்னையில் வந்து குடிக்கிற வீராணம் தண்ணீர், தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் நாம் குடிக்கும் தண்ணீரில் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுற தண்ணியில், நம்ம தொழிற்சாலைக்கு தேவைப்படுற தண்ணிகளில் பெரும்பகுதி இப்போ ஆறுகளிலிருந்து தான் கிடைக்கிறது. கிணறு, ஏரி, குளம் எல்லாம் இருந்துச்சு. பெரும்பகுதி அவற்றையெல்லாம் அழிச்சிட்டோம், கண்டாமினேட் பண்ணிட்டோம். இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம், இல்லைன்னா அதை கெடுத்து வச்சிட்டோம், கை தொட முடியாத அளவுக்கு கெடுத்துட்டோம். மிச்சம் தண்ணி வந்து ஆற்றுலேருந்து கிடைக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். ஆறு சரி, ஒரு ஆறு எப்படி உருவாகும்? How river originates?
மலையில இருந்து.
மலையிலிருந்து வரும், அப்புறம் பனிக்கட்டி உருகி வரும், அப்புறம்
பனிக்கட்டி உருகி.
அதுல ஒரு ஊத்துல இருந்து அப்படியே அது நிறைய ஊத்து அப்படியே ஃபார்ம் ஆகி ஒரு பெரிய ஆறா உருவாகும்.
கரெக்ட். இதெல்லாம் தான் எல்லாருக்கும் பதில் இருக்கும். மலையிலேருந்து வருது, ஊத்துலேருந்து வருது, இது பதில் இருக்கும். What is the science? இந்த அறிவியலை கேட்டோன்னு வச்சுங்க, வட இந்தியாவில் நான் கேட்டேன்னு வச்சுங்க இந்த கேள்வி, அவர் சொன்ன பதில் சரியாக பொருந்தும். பனி உருகி ஆறுகள் உருவாகும். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை போன்ற ஆறுகள்லாம் இமயமலையில் உருவாகும். இமயமலை பனிமலை. மழை பெய்யாத காலத்திலும் பனி உருகி ஆற்றுல தண்ணி ஓடும். தென்னிந்தியாவில் எங்காவது பனிமலை இருக்கா? Do we have any glacier in South India? இல்லை. அப்படின்னா எப்படி ஆறு உருவாகும்? கேள்வி சாதாரணமானது. இந்த கேள்விக்கு விடை தேடும் போது தான் நீங்கள் எயித்து ஸ்டாண்டர்டில் ஜாகிரபியில் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, டிஸ்கிரைப் வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலையை விபரி. எங்கேயாவது வெஸ்டர்ன் காட்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்லையா? அதுவும் இல்லையா? மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே இருக்குது? ராஜபாளையத்தில் இருக்கிறது. எக்ஸலண்டா. நீங்க சொல்லுங்க.
சார், குஜராத்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும்.
கன்னியாகுமரியில் ஆரம்பித்து குஜராத்தில் நர்மதா நதி வரைக்கும் இருக்கிற இந்தியாவின் மேற்கு பகுதியில் உட்காருங்க அமைந்திருக்கிற ஒரு மலைத்தொடர் தான் மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் காட்ஸ். இந்த வெஸ்டர்ன் காட்ஸ்லாம் என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, அங்கே ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்கள் இருக்கிறது, இப்படிதான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மலை இல்லைன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, சவுத் இந்தியாவில் இருக்க ஆறு மாநிலங்களும் ஒரு பாலைவனமாக மாறி போயிருக்கும். இந்த மலைதான் நமக்கு வாழ்வை தருகிற ஆறுகளை பெற்றெடுக்கிறது. எப்படி பெற்றெடுக்கும்? இந்த பனிமலை கிடையாது. ஆனால் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இன்னும் மனிதர்களால் காயப்படுத்தப்படாத சில இடங்கள் மிச்சம் இருக்கு. இந்த மலையில மனுஷங்க போகாத, மனுஷங்க சேதப்படுத்தாத இடத்துக்கு போய் பார்த்தோம்னா அந்த மலை உச்சி எப்படி இருக்கும்னு கேட்டா வெறும் புல்வெளி தான் இருக்கும், கிராஸ்லேண்டு தான் இருக்கும். பார்த்தோம்னா நம்ம கிரவுண்ட்லேயும் லான்லேயும் இருக்கிற புல்லு மாதிரி இருக்கும் மலை உச்சி. ஆனால் அது புல்லு என்ன பண்ணும்னா, பொதுவாக சமவெளி பிளைன்ஸை காட்டிலும் ஹில் ஸ்டேஷனில் ரெயின்ஃபால் அதிகம். உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் வருஷத்துக்கு எவ்வளோ மழை பெய்யும்னு கேட்டால் அறுநூற்றம்பது மில்லிமீட்டர் தான் மழை பெய்யும். ஆனால் ஊட்டியில் மூவாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யும். அப்போ மலைப்பகுதியில் மழை அதிகம். ஆனால் தண்ணீரின் இயல்பு என்ன? மேட்டில் பெஞ்சா பள்ளத்தை நோக்கி வரணும். இதுதான் தண்ணீர் இயல்பு. மலைனா உயரம், மழை பெஞ்சா தண்ணி உடனே ஓடி வரணும். ஆனால் எங்கெல்லாம் புல்வெளிகள் இருக்குதோ அங்கெல்லாம் ஓடி வராது. ஏன்னா அந்த புல்வெளிகள் ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி அந்த தண்ணியை தேக்கி வைக்கும். ஃபைபர் ரூட் சிஸ்டம் அது. ஒரு மழை பெஞ்சா ஒரு மாதம் தேக்கி வைக்கும். தேக்கி வச்ச தண்ணியை திவலை திவலையாக ரிலீஸ் பண்ணும். அந்த புல்வெளியை ஒட்டி ஒரு காடு இருக்குது. பொதுவாக காடுனா எல்லாருக்குமே ஒரே காடுனா ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இல்லை. அமேசான் காடு வேற, ஆப்பிரிக்கா காடு வேற, கடலோரம் இருக்கிற அலையாத்தி காடுகள் வேற. இந்த மலையில் இருக்கிற அந்த காட்டுக்கு பேர் சோலை காடுகள்னு பேர். இங்கிலீஷில் ஷோலா ஃபாரஸ்ட், தமிழ் பேர் தான். அந்த காடு எப்படி இருக்குன்னு கேட்டால் மரங்கள் உயர்ந்து வளராது, ஆனால் அடர்ந்து வளரும். சூரிய ஒளி புகாத அளவுக்கு ஒரு கெனப்பி கவர், ஒரு நிழல் போர்வை இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னா கீழே மண்ணே தெரியாது, இலைத்தலைகள் ஒழுகி கிடக்கும். அந்த இலைத்தலையை விளக்கி பார்த்தோம்னா ஒரு மண் ஒரு பஞ்சு மெத்த மாதிரி இருக்கும். அந்த மண் உருவாகிற மண். அறிவியல் சொல்லுது. எப்படி உருவாகும்னா கீழே விழுந்த இலைத்தலைகளை நுண்ணுயிர்கள் மண்ணா மாற்றுது. ஓகே சார், எவ்வளோ வருஷத்தில் மாற்றிடும்? அஞ்சு வருஷம், பத்து வருஷம், நூறு வருஷம். அறிவியல் சொல்லுது அரை இன்ச்சு மண் உருவாகிறதுக்கு ஆயிரம் வருஷம் ஆகும்னு சொல்லுது. அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் அடுக்கடுக்காக அந்த மண் இருக்குது. உலகின் பெரிய மலை எதுங்க? இமயமலை. ஆனால் இமயமலை மூத்ததா மேற்கு தொடர்ச்சி மலை மூத்ததா வயசுல அப்படின்னு பார்த்தோம்னா இமயமலை தோன்றுவதற்கு பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது மேற்கு தொடர்ச்சி மலை. அறிவியல் பத்து கோடி வருஷத்துக்கு மேலே இருக்குன்றாங்க. ஆதாரம் அந்த மண்ணு தான், பல அடுக்கு அந்த மண் இருக்குது. அந்த மண் என்ன பண்ணும்னா மேலே புள்ளிலிருந்து கசிக்கிற தண்ணி இந்த காட்டில் பெய்கிற மழை தண்ணி அதை அப்படியே தேக்கி வைக்கும். எவ்வளவு அடமழை பெஞ்சாலும் அந்த சோலைக்காடுகள் புல்வெளிகள் இருக்கிற இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படாது, மண்ணரிப்பு ஏற்படாது. There will be no flood, there will be no soil erosion. மழை முடிஞ்ச பிறகு அந்த மண்ணு தேக்கி வச்ச தண்ணியில் கொஞ்சத்தை தான் அந்த காடு தனக்கா எடுத்து, மீதி தண்ணி மண்ணில் ஊறி ஊறி பாறை இடுக்குகளுக்கு போய் சேரும். பாறை இடுக்குகளை கசிஞ்சு தந்து ரெண்டு மலைகள் சேர்க்கிற மலை இடுக்குகளுக்கு ஊற்றுகளாக வந்து சேரும். எங்கெல்லாம் சோலைக்காடுகளும் புல்வெளிகளும் இருக்கிறதோ அங்கெல்லாம் வற்றாத ஓடைகள் உருவாகும். இந்த ஓடைகள் பத்து பதினஞ்சு ஓடைகள் ஒன்று சேர்ந்துச்சுன்னா சிற்றார்கள், ஐம்பது அறுபது சிற்றார்கள் ஒன்று சேர்ந்துச்சுன்னா Kaveri, Vaigai, Thamirabarani, Krishna, Godavari, Malampuzha, Bharathapuzha, Siruvani, Bhavani, all the southern Indian rivers, தென்னிந்திய நதிகள் அனைத்தும் இந்த சோலைக்காடுகள் புல்வெளிகளில் தான் உருவாகுது. அது அழிஞ்சு போச்சுன்னா பெய்கிற மழை தண்ணி நாலாவது நாள் கடலுக்கு போயிடும். ஆற்றுக்கும் ட்ரைனேஜுக்கும் வித்தியாசம் இருக்குது. There is difference between river and drainage. மழை பெஞ்சா மட்டும் தண்ணி வந்துச்சுன்னா அது ஆறு கிடையாது, அது ட்ரைனேஜ். தமிழ்நாட்டில் மழை நாட்கள் எவ்வளோன்னா முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது நாள் தான் மழை நாட்கள். ஆனால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் தண்ணி வேணும், குடிக்க வேணும், விவசாயத்துக்கு வேணும், தொழிற்சாலைக்கு வேணும். அப்படின்னா ஆறு வேணும். ஆறு வேணும்னா இந்த உயிர் சூழல் வேணும். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை என் சுற்றுலாத்தலமா என் தண்ணீர் மலையா? பதில் சொல்லுங்க.
இதை வந்து சுற்றுலாத்தலமாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த தண்ணீர் மலைன்னு நீங்கள் சொல்லணும். அப்போ தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய உயிர்ச்சூழலை காப்பாற்றினோம்னா இன்னும் நூறு வருடம் கழித்தும் உங்கள் பிள்ளைகளுக்கு தண்ணீர் கிடைக்கும். இதுதான் இயற்கையை புரிந்து கொள்வது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காடுன்னு சொன்னேன். மரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மரம் வந்து ஏன் முக்கியம்னா உங்களுக்கு தெரியும், ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. அதை விட ஏன் முக்கியம்னா இன்றைக்கு இந்த காலநிலை மாற்றம், அதற்கு காரணமான புவி வெப்பமயமாதல், அதற்கு காரணமான பசுமை குடில் வாயுக்கள், கார்பன் டை ஆக்சைடு எமிஷன். இன்னைக்கு வந்து கிளீன் டெக்னாலஜி வந்துருச்சு. தேடுறோம், கார்பனை உமிழாத ஒரு டெக்னாலஜி வேணும் அப்படின்றத இ வெஹிக்கிள்லாம் வந்திருக்கு. அதை பற்றிலாம் இன்னும் பேசுவோம். ஆனால் ஏற்கனவே நிறைய கார்பன் டை ஆக்சைடும் உமிழ்ந்துட்டோம். எப்படி குறைக்கிறது? அறிவியல் சொல்லுது, பசுமை பரப்பை அதிகப்படுத்துவதன் மூலமாகத்தான், கிரீன் கவர் அதிகப்படுத்துவதன் மூலமாக தான் அது கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சு அதை குறைக்க முடியும். அப்படின்னா மரக்கன்றுகள் நடுவது மரம் நடுவோம் மழை பெறுவோம் என்கிற வெறும் வார்த்தைகளுக்காக அல்ல, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இந்த பூமியை காப்பாற்ற நான் ஆற்றுகிற பங்குன்னு சொல்லி மரக்கன்றுகள் நடணும், மரத்தை வளர்க்கணும், அந்த உணர்வோடு வளர்க்கணும். தான் இது மரம். மரம் வளர்க்கறது ஈஸி கிடையாது. மர மரக்கன்றுகள் நடுறது ஈஸி. நான் ஆயிரம் மரக்கன்று நட்டேன், பத்தாயிரம் நட்டேன், ஒரு லட்சம் நட்டேன், ரெண்டு லட்சம் நட்டேன், ஒரு கோடி நட்டேன்னு சொல்லிக்கலாம். ஆனால் மரமாக வளரணும், வளர்றது ரொம்ப கஷ்டம். ரெண்டு வருஷமாவது பராமரிக்கணும். அதனால தான் ஆயிரம் மரக்கன்றுகள் நான் நட போகிறேன்னு சொல்கிறவங்களோட பத்து மரக்கன்றுகள் வளர்க்குறேன்னு சொல்கிறவங்கள தான் நாங்கள் பா நாங்கள் வந்து அவங்களோட தான் நிற்போம். அதான் உண்மை. ஆனால் மரத்தை வளர்த்தெடுத்துடலாம், காடுகளை உருவாக்க முடியாது. ஏன் மரத்தை வளர்த்துடலாம் காட்டை உருவாக்க முடியாதுன்னா, மரம் வளர்ந்தால் பசுமை பரப்பு அதிகரிக்கும். ஆனால் மரம்ங்கிறது உயிர், காடு என்பது உயிர் சூழல். மரம் வந்து ஸ்பீசிஸ், காடு வந்து இக்கோசிஸ்டம். அங்கே கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாவிலிருந்து ஆலமரம் வரைக்கும், சின்ன பாசியிலிருந்து யானை வரைக்கும், மரம், செடி, கொடி, பூச்சி, பறவை, விலங்கு, இது எல்லாம் அந்த மண் எல்லாம் சேர்ந்த தொகுப்பு தான் காடு. ஒவ்வொரு காட்டுக்கும் ஒரு விதமான உயிர் சூழல் உண்டு. அந்த உயிர் சூழல்ல எல்லா உயிருக்கும் பங்களிப்பு இருக்கிறது. எல்லா உயிருக்கும் பங்களிப்பு. நமக்கு எல்லாத்தையும் தெரியாது. நம்ம வந்து இயற்கை ஆர்வலர், இப்போ எங்கள் ஓசை அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் இயற்கை ஆர்வலர். பொதுவாக ஒரு காட்டுப்பாதையில் எல்லாரும்